மாதவா
சுவாமி
கொலுசம் வர்த்தமாக
ஏ திண்டுக்கல் ரீச் ஆகுங்கடாடா.
அடன சந்திரகு லத்தி குதித்தே
சுவாமி
அடன சரச கம்பீரம்
மாப்பிள
அடன தருமரால் தானு நான் வந்தேன்.
டான்ஸ் ஆடு மாப்பிள.
டான்ஸ் ஆடுறதா இந்த வேலையெல்லாம் நான் குழந்தாச்சு போனதெல்லாம் கரெக்டாக வேலை செஞ்சியா இல்லையா? உள்ள போய் சொல்லி கொடுக்குறாங்க. குழந்தையாச்சு போனது.
therukoothu Nadagam.
அட தம்பிமார் புடையல் சூழே நல்லா இருக்கு. மங்கையன்றோ பதமாசி சிரோன்மணி மங்கையன்றோ பதமாசி சிரோன்மணி தம்பிமார் நால்வரும் துணையுடன் சூழ அட தாரா புகழ் பாடைத்த தருமராஜ அட தாரா புகழ் படைத்த தருமராஜ எந்த பேரு?
வரல கம்மியா வருது, அதிகமா பார்க்கணும்.
அட வெட்டு மாலாகாரியோ பீமசேனே எனது தம்பி.
ஏ சடேப்பன் கூப்பிட்றான்டா.
அந்த ஆளாளால கும்மன்னே அர்ஜுனே எனது தம்பி.
ஏ ஏ சடேப்பன் கூப்பிட்றான்.
அந்த நகுல சகா தேவர்களும் என்னுடைய தம்பிமார்கள். ஓ சரியான சத்தா கூடம்
லூஸ் மாதிரி தூக்கணும், காலை தூக்கணும்.
இங்கே நிறைஞ்சிருக்கும் சபையோர்களுக்கு
தூக்கணும்.
ஆணாக பிறந்த அப்பமார்கள், அரும்பெரும் தாய்மார்கள், சபா சபா பேதம் என்று சொல்லப்பட்ட சிறியோர் பெரியோர் கணம் குணதனவான்கள் யாவற்று பேரும் மாபெரும் சபையில் வந்திருக்கா.
சொல்லப்பட்ட ஆமா சுவாமி.
கல்லெல்லாம் மாணிக்க கல்லாகாது, சொல்லலாம் அச்சர சொல்லாகாது.
மாணிக்கல் ஆகாது. ஆமா. அத்தனை சொல்லாகாது. ஆமா.
அத்தன்மை போல் வீர வன்னியர் சமுதாயம் வன்னியர் நாட்டார்
ஆ. ஆமா. வந்தவருக்கு இல்லைங்க மாட்டார்.
வந்தவர்க்கு இல்லை என்று சொல்ல மாட்டார்.
ஆமா.
அண்டினவரை முண்டினவரை பதினெட்டு விருது, முப்பத்தி இரண்டு ஆயுதம், எரியும் தீயை, யாக வேள்வி, அக்னி சுவாலயம்.
ஆதரிப்பார். கப்புனு மூச்சு புடிச்சு போடுவாங்க. ஆமா. ஆயுதம், ஆ. ஆ. அக்னி சுவாலயம்.
எரியும் தீயை, யாக வேள்வி, அக்னி சுவாலயம்.
ஆமா.
விருது பதினெட்டு, ஆயுதம் முப்பத்தி ரெண்டு.
ஆ.
அரக்குமாம் கோட்டையை ஒழிக்க பன்னி மர தடியில் வாதாபியை கொல்ல அக்னியில பிறந்தான் அதிவீர சத்திரிய.
ஆ. ஆ. ஆ.
அப்படி வன்னி குலத்தில பிறந்த வன்னிபதிகள் நிறைஞ்சிருக்காங்க.
பிறந்து ஆ. ஆமாங்க.
காராள வம்சத்தில் பிறந்த கவுண்டமார்கள், காராளன் பேர் சொன்னா கல்லெல்லாம் நெல்லு விளையும்.
கவுண்டமார்கள் கல் மீது நெல் விளையும். ஆமா.
வேளாளர் பேர் சொன்னா குவிந்து மோர் பிடிக்கும், சாய்ந்து மோர் பிடிக்கும், இட்டாலும் சங்கு சுட்டாலும் காராள வம்சத்திலே பிறந்த கவுண்டமார்களும்,
வேலியும் பயிராகும். குருகுல வம்சம், சந்திரகுல வம்சம், மேன்மக்கள் மேன்மக்களே தான் வெண்மை தரும். ஆ.
வந்து உக்காந்துக்கலான்னு
பத்திரகாளி வரத்திலே பிறந்த நாடார்மார்களும், ரெட்டியார்மார், செட்டியார்மார், தேவேந்திர குலமார்களும், நாய்க்கிமார்களும், ஆதி திராவிடரும் அருந்ததி மக்களும்
நாடார்மார்களும், ஆமா, நாய்க்கமார்களும், அருந்ததி மக்களும்.
யாவற்ற பேரும் சபையிலே ஓர் இனமாகத்தான் அமர்ந்திருக்கான்.
ஆமா சாமி.
இங்க கூடியிருக்கும் சபையர்களுக்கு எங்கள் கலைக்குழுவின் சார்பாக என் முதற்கண் நன்றி.
ஆ. ஆ.
இன்னும்
ஆ
உயிரிலும் மேலாக விளங்கக்கூடிய அருமை நண்பர்கள் நமக்கு கொண்டா அன்பளிப்பு கொடுத்திருக்கா.
ஆ ஆமா சாமி.
கேட்டு கொடுப்பது கேட்காமல் கொடுப்பது நம்மை மதித்து ஆசையோடு அன்போடு பாசத்தோடு பகிர்ந்து கொடுத்த காணிக்கை.
மனித குணம், தெய்வ குணம், ஆ ஆ அன்போடு ஆ காணிக்கை.
இப்படிப்பட்ட சபையில ஒரு ரூபாய் கொடுத்தா ஒரு கோடி ரூபாய்க்கு சமம்.
கண்டிப்பா சாமி.
பத்து பேர் கூடினாலும் சபை, நூறு பேர் கூடினாலும் சபை.
ஆ சபை.
இந்த சபையில
ஆ
நம்மளை கௌரவிப்பதற்காக ஐம்பது ரூபாய், பத்து ரூபாய், இருபது ரூபாய் அள்ளி கொடுத்த வள்ளல், அதாவது ஒரு கையால் கொடுக்கக்கூடிய காணிக்கை இரு கையால் பெற்றோம்.
ஆ ஆ ஆமா சாமி. வள்ளல். கண்டிப்பா சாமி.
இப்படிப்பட்ட சபையில காசு போட்டா கருமம் தொலையும், பணம் போட்டால் பாவம் தொலையும்.
ஆ கர்மந்தொலையும், பாவந்தொலையும்.
இந்த சபையில ஆடக்கூடிய நாடகத்தை மெச்சித்து ஆசையோடு அன்போடு பாசத்தோடு நமக்கு அள்ளி கொடுத்த காணிக்கை.
ஆ காணிக்கை.
ஒரு காணி கொடுத்தா மறுகாணி மலை போல் வளர்ந்து அண்ணன் தம்பி அக்கா தங்கை பெத்து பிறப்பு ஆடு மாடு அவரவர் செய்யும் தொழில்.
ஆ வளர்ந்து தொழில்.
பக்கச்சமத்து மனச்சமத்து தானி சமத்து நகர சமத்து பட்டு பெரிய பால்பாட வங்கி சென்ற விடமெல்லாம் சிறப்பு வாங்கி தேர் போன பக்கமெல்லாம் போர் போராக விளங்கி ஏழுமலை பொன்ராமன் திருப்பதி வெங்கடாசலபதி ஆசனம் வளர்ந்தது போல் தங்க கோபுரம் உயர்ந்தது போல் கோன் உயிர குடி உயிர நோயற்ற வாழ்வு குறைவற்ற செல்வம் மார்க்கண்டனை போல் எண்ணும் பதினாறு தீர்க்காசக வாழ வேண்டும் என்று ஆண்டவனை சபதம்.
ஆ சிறப்பு வாங்கி விளங்கி ஆ ஆ கோணுயிர ம் ஆ ஆ
ஒரு நண்பர் சொன்னார்,
ஆ
வன்னி புராணத்தில் ஒரு பாட்டு பாடுங்க.
ஆமா
வன்னி புராணத்தில் என்ன பாட்டு பாடு? வன்னியர் மேல ஒரு பாட்டு பாடு.
ஆமா.
அதாவது
ஆ
வீர வன்னியர் சமுதாயம் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு புராணங்கள் எழுதி வச்சிருக்கான்.
ஆ ஆமா.
வன்னியருக்கு வன்னிய புராணம்,
வன்னிய புராணம்,
கவுண்டமாருக்கு குன்னுடையார் சரித்திரம், நாடார்மாருக்கு சான்றோர் புராணம்.
ஆ குன்னுடையார் சரித்திரம், ஆ சான்றோர் புராணம்.
இப்படி ஒவ்வொருவருக்கும் அருந்ததி பெண்களுக்கு அருந்ததி புராணம்.
ஆ ஆமா.
இப்படி ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு புராணங்கள் எழுதி வச்சிருக்கா.
ஆமா.
அதிலே உண்மையான காவியம் வீர வன்னிய புராணம் மட்டும்தான்.
ஆ காவியம் வீர வன்னிய புராணம் மட்டும்தான்.
எரியும் தீயில நெருப்புல பிறந்தான் சொல்றான்னு வருத்தப்பட்டிருக்காதீங்க.
ஆ ஆ ஆ
இங்க இருக்கிற வன்னிய மாதிரி எல்லாம் கிடையாது.
கிடையாது.
வடக்கெல்லாம் வன்னியம் வடக்க மின்குடுமி, பூநூலு, அக்னி குதிரை, அனுமக்கொடி, வீர வெண்டையும், வேட்டநாயி, வெள்ளக்குதிரை, நகர துத்தாரி.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
இவன் கூட அளவிருது கொலவிருது.
ஆ ஆ
ஆனா பதினெட்டு ஆயுதம் முப்பத்தி ரெண்டு விருதோடு ஆயுதங்களோடு எரியும் தீயில அக்னி சுவாலயத்திலே பிறந்த அதிவீர வன்னிய சத்திரியன்.
ஆ கண்டிப்பா சாமி.
ஆட்சியுரிமை அரசுரிமை படையுரிமை பெற்ற அரசு படை ஆட்சி.
அரசு படையாச்சி.
ஆட்சியுரிமை அரசுரிமை படையுரிமை பெற்று புராணத்தில் இடம்பெற்றவர் அரசு படை ஆட்சி.
ஆ. ஆமா சாமி.
அப்படிப்பட்ட இந்த வன்னியர் புராணம் என்று சொல்லக்கூடிய வன்னிய புராணத்தை அதாவது வாயார வாழ்த்தினால் போதாது.
ஆ. ஆ. போதாது.
அப்படிப்பட்ட வன்னியர் பேர் வழியாக அருமை நண்பர் ஒரு காணி கொடுத்திருக்கார்.
ஆ. ஆ. ஆமா.
வீர வன்னியன் அம்சத்தால் சென்ற விடமான சிறப்போங்கி பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு ஆனால் நீடூழி வாழ வேண்டும் என்று ஆண்டவனை சமர்ப்பிக்கிறேன்.
ஆ. ஆ. ஆ.
டேய், சவுண்ட் விடுறதா இருந்தா எந்திரிச்சு போங்கடா தூர.
இன்று வைத்திருப்பது Mahabharatham கடைசி அத்தியாயம்.
ஆ. ஆ. கடைசி அத்தியாயம்.
பாண்டவர்
வைகுந்த பதவி.
பதினெட்டு நாள் பாரத போர் முடித்து பதினோரு குரோணி சேனை, ரத கஜ துருகபதாதி நால்வகை சேனை, உப்புச்சட்டி வரையோடும் அனைத்தும் பச்சு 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 பச்சுன்னு பூசி விட்ட ஊடு மாதிரி நரூச கௌரவர் படையே பதினொன்னும் ஒரு ஏழும் பதினெட்டு குரோணி சேனை பூரா மடிஞ்சு போச்சு.
ஆ. ஆ. சேனை, ஆ. எல்லாம் மடிஞ்சிருச்சு, மடிஞ்சு போச்சு.
குருச்சேத்திரத்துல ரத்த ஆறு ஓடுது.
ஆ.
கோட்டாம் குருவியெல்லாம் கூந்த பணம் மேல உட்கார்ந்து கும்மியாம ரத்தம் குடிக்குது.
ஆ.
எத்தனை தாய்மார்கள் புருஷனை இழந்து விதவியானார்கள், எத்தனை தாய்மார்கள் பெத்த புள்ளையை விட்டு விதவியானார்கள்.
ஆ. ஆ.
இப்படி ஏராளமான உயிரை மாய்த்து பாண்டவர் அஸ்தினாபுரம் வந்து அசுமேத யாகத்தை முடித்து தர்மராஜர் இதோ பட்டத்தரசனாகவும் பாஞ்சாலி திரௌபதி பட்டத்தளவரசியாகவும் அஸ்தினாபுரத்தில் உட்கார்ந்து முப்பத்தி ஆறு வருஷம் ஆச்சு.
ஆ. ஆ. முடித்து ஆ. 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 ஓ, முப்பத்தி ஆறு வருடம்.
ஆமா, துரியோதனாதிகள்
சரி. ஆ.
கௌரவர் படையெல்லாம் மாண்ட பிறகு பாண்டவர் அஸ்தினாபுரம் சென்று ஆட்சியுரிமை அரசுரிமை படையுரிமை பெற்று அரசு சிம்மாசனத்தில் அமர்ந்து முப்பத்தி ஆறு வருஷம் முப்பத்தி ஆறு வருஷமா அஸ்தினாபுரத்தில் பாண்டவருடைய ஆதிக்கம் ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது.
பிறகு ஆ. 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 சரிங்க.
உப்போ கிரேதா திரேதா துபாபரி யுகம், துபாபரி யுகம்.
ஆ. துபாரி யுகம். ஆ.
பாண்டவர் அஸ்தினாபுரத்தில் ஆட்சியில் அமர்ந்திருக்கும் போது துபா துபாபரி யுகம், கலியுகம் பிறக்குது.
ஆ. ஆ. ஓ, கலியுகம்.
ஆமா, அந்த கலியுகத்துல என்ன நடக்குதுங்கிறது அந்த கூத்து.
ஆமா.
இன்னைக்கும் பாரு, எந்த வீட்லயுமே யாருமே அண்ணானா அண்ணானு டே அண்ணானு தான் கூப்பிடுவான்.
ஆ. ஆமா.
அக்கா தங்கச்சி எவ்வளோ அக்கானு கூப்பிட அடி வாடி போடிம்பா.
ஆமா.
பெத்த தாயவே ஏண்டி பிள்ளைங்கிறான்.
ஆ.
ஆனா ஏன்னா தான் கலியுகம்.
ஆ.
அந்த கலியுகம் எப்படி வருது, அந்த கலியுகத்தில் என்ன நடக்குது, இதெல்லாம் பார்க்கறது தான் இந்த வைகுண்ட பதவி நாடகம்.
ஆ. ஏது நடக்குது? ஆமாங்க.
சாஷா தெம்பெருமான் அந்த ஏழு மலைக்கு மேல் வாழக்கூடிய பொன்ராமன் அந்த பகவானே அந்த பகவானுடைய அந்திகாலமே இன்னைக்கு முடியுது.
ஆ. ஆ. முடியுது.
கடவுளே சாவறாருன்னா நாமெல்லாம் ஏமாத்துறோம். அதனால பார்க்க வேண்டிய ஒரு புண்ணிய சரித்திரம் தான் இந்த வைகுண்ட பதவி.
ஆமா. ஆ.
இந்த நாடகம் விநாயகர் சதுர்த்துதி.
ஆ. ஆ.
படைக்கப்பட்டவர் பிரம்மா, காக்கப்பட்டவர் சிவன், அழிக்கப்பட்டவர் கண்ணன், பெருமாள்.
பிரம்மா, சிவன், கண்ணன், பெருமாள்.
ஆனா எத்தனையோ கோயிலுக்கு போறோம், எத்தனையோ ஆலயத்துக்கு காசிக்கு போறோம், ராமேஸ்வரம் எங்கெங்கயோ போறோம்.
ஆ. ஆ. போறோம்.
எங்க போனாலும் முதல்ல வழிபடுறது விநாயகரை.
விநாயகரை.
ஏன் அவங்களுக்கெல்லாம் இல்லாத சக்தி விநாயகருக்கு என்ன இருக்குது?
என்ன இருக்குது?
உலகத்துல யாருக்கிட்ட சிக்கினாலும் தப்பிக்கலாம், பொழைக்கலாம்.
ஆ. பொழைக்கலாம்.
ஆனா சனி பகவான்கிட்ட சிக்கினா தப்பிக்கவே முடியாது.
ஆ. தப்பிக்கவே முடியாது சாமி.
சிவனுக்கு அஞ்சு தலை.
ஆ. சிவனுக்கு அஞ்சு தலை.
ஆனா பிரமனுக்கு பிரமனுக்கு அதுல சனியன் பிடிச்சதுனால ஒரு தரம் தரும சிரம் அறுக்கப்பட்டது.
ஆ. பிரம்மனுக்கு ஆ. ஆ. தர்மசிரம் அறுக்கப்பட்டது.
ஆமா.
சரி.
சிவன் பித்து வெறி பிடிச்சி சுடுகாட்டுல போய் பச்சை பணத்தெல்லாம் பிச்சு தின்னு ஒரு யுகம் பெரியாண்டவன் பெரியாண்டிச்சா பிறந்தார்.
ஆ. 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 சரி.
அது யாரால?
அது யாரால?
இந்த ஏழரை சனியினால.
ஏழரை சனியினால.
ஆமா.
ம்.
சிவனை பிடிச்சிட்டான், பிரம்மனை பிடிச்சிட்டான், சிவனை பிடிச்சிட்டான், கிருஷ்ணனை பிடிக்க போறான்.
ஆ. ஆ. ஆ.
அப்ப பார்த்தார் பெருமாள், இந்த சனி முடிச்ச நாய் வேற வரானே, என்னடா பண்றது, இவன் கண்ணெல்லாம் நம்ம தெம்படக்கூடாது அப்படின்னு இவர் தவக்காளியா உருவத்தை மாறி போய் சலதாரிக்குள்ள பூந்தார்.
பெருமாள். ஆ. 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 ஆ.
சனீஸ்வரன் கண்ணுக்கு தெம்படாம இருக்கணும் அப்படின்னு தவளையா உருவத்தை மாறி சலதாரிக்குள்ள போய் பூந்தார்.
ஆ. ஆ. சரி.
அப்ப சொன்னா சனியே, யோ அங்கேயும் போய் பூந்துற, உன்னை தொட்டு மூணிய முக்கா நாளி ஆகி போச்சு, நான் புடிச்சிட்டேன், நீ உள்ள போகாட்டிமே நான் புடிச்சிட்டேன், உன்னை தொட்டு மூணிய முக்கா நாளி ஆகி போச்சு, வா வெளியேன்னா.
ஆ. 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 புடிச்சிட்டேன். புடிச்சிட்டேன். ஆ. ஆ.
அப்போ வெளியே வந்து சுயரூபத்தை எடுத்தார்.
ஆ.
சலதாரிக்குள்ள பூந்த உருவம் சுயரூபத்தை எடுத்தா எப்படி இருக்கும்?
ஆ. உருவம் எப்படிங்க இருக்கும்?
மேலே எல்லாம் சேரும் சதிவா இருந்தது.
ஆ. ஆ.
சலதாரிக்குள்ள எவ்வளவு கச்சால் இருக்கும், அதெல்லாம் சேரும் சதியமா இருந்தது.
கண்டிப்பா. ஆ.
அப்பதான் சொன்னார் சனி பகவான், யோ போய் இதை கழுவி தொலைப்போ அப்படின்னார்.
ஆ. ஆ. ஆ.
அப்ப சொன்னார் கண்ணன், என் பக்தரன் கழுவிக்குவாங்க, சுத்தம் பண்ணிக்குவாங்க.
ஆ. ஆ. ஆ.
அதுதான் சனி நீர் ஆடு.
ஆ.
கிரகம் சரியில்லை, நேரம் சரியில்லை, உனக்கு தொட்டதெல்லாம் நஷ்டமாகுது அப்படின்னா
ஆ. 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 ஆ.
சனிக்கிழமை தலையோட தண்ணி ஊத்திக்கிட்டு சனி பகவானுக்கு வாகனம் காக்கா, அந்த காக்கைக்கு கொஞ்சம் சாப்பாடு வச்சு சனி பகவானை வணங்கினால் நமக்கு வரக்கூடிய பிணி பீடை கொஞ்சம் நீங்கும்.
ஆ. காக்கா. ஆ. ஆ. நீங்கும்.
இவங்கெல்லாம் பிடிச்சிட்டானா, அதனால தான் சனிக்கிழமை தலையோட தண்ணி ஊத்திக்கிட்டு சாப்பிடுறது.
ஆ. சரி.
அது போட்டோம்.
ஆ.
விநாயகரை பிடிக்க போறான்.
ஓ, விநாயகரை பிடிக்க.
ஆமா, விநாயகருக்கு அவளு கடலை சுண்டலன்னா ரொம்ப பிரியம்.
ஆ. ஆ. ஓ, ரொம்ப பிரியம்.
ஆமா, அவளு.
சரி.
ஒரு டீ கூட வாங்கி தர மாட்டேன், சும்மா பேசாம. அதாவது உடன்பிறவா சகோதரர் அவர் சொத்துல இருந்து ஐம்பது ரூபாய் அள்ளி கொடுத்துருக்கான்.
ஆ ஆ ஆமா.
அதாவது பணம் இருக்கும், கோடி கோடியா பணம் இருக்கும்.
ஆ கண்டிப்பா
அதை கொடுக்கணுங்கிற ஒரு மனம் வேணும்.
மனம் வேணும்.
பணம் இருந்தால் மட்டும் போதாது, கொடுக்கணுங்கிற மனம் வேணும்.
போதாது. கண்டிப்பா.
அப்படி கொடுக்கக்கூடிய மனம் இருக்கும் போது தாராளமான மனசு.
ஆ
ஐம்பது ரூபாயா கொடுக்குறோம், ஐம்பது ரூபா போச்சே அப்படின்னு கொடுத்தா அதுல எந்த பலனும் கிடையாது.
ஆ கிடையாது.
கொடுக்கக்கூடிய மனம் வேண்டும்.
கண்டிப்பா சாமி.
அருமை அருமை நண்பர் அவர்கள் உடன்பிறவா சகோதரன் அவர் சொத்தில இருந்து இந்த ஐம்பது ரூபாய் அள்ளி கொடுத்திருக்கா.
ஆ ஆ ஆமா.
பெரும் அருமை தம்பி அவர்கள் அவர் சொத்தில இருந்து அள்ளி கொடுத்திருக்கா.
ஆ ஆமா.
ஆனா காசு கேட்டால் கருமம் தீரும், பணம் போட்டால் பாவம் தீரும்.
ஆ
ஒரு காணி கொடுக்க இப்படிப்பட்ட சபையில மறுகாணி மலை போல விழுந்து அண்ணன் தம்பி அக்கா தங்கை பெத்து பிறப்பு ஆடு மாடு அவரவர் செய்யும் தொழில்.
தொழில்.
பக்க சமத்து மலை சமத்து தானி சமத்து தகர சமத்து பட்டி பெருகி பால்பான பொங்கி அந்த ஏழுமலை போன்றவன் திருப்பதி வெங்கடாசலம் தங்க கோபுரம் வந்தது போல கோன் உயிர குடி உயிர பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு நீடூழி வாழ வேண்டும்.
ஆ ஆ ஆ
அப்போ விநாயகரை பிடிக்க போறான்.
ஆ ஆ
இவர் சும்மா அப்படி சரம் மாதிரியே கடலையும் வாங்கி வாங்கி வாரி வாரி கடலை சுண்டு வாங்கி வாங்கி போட்டுக்கிட்டே இருக்கிறாரு.
ஆ சரி.
பார்த்தா கொஞ்ச நேரம் நின்று ஏன்னா இவன் திங்கிறதுலயே குறிக்கோளாக்குறான் அப்படின்னு போய் சாம தோல் மேல கை வச்சார்.
ஆ ஆ ஆ ஆ ஓ, சனி பகவான் விநாயகர் மேல வைக்கிறாரு.
யாரு? சனி பகவான் விநாயகர் மேல திரும்பி பார்த்தான்.
ஆ
ஏய் என்ன அப்படின்னு கேட்டார்.
ஆ
உன்னை பா பிடிக்கதான் வந்தேன் அப்படின்னு சொன்னாம்பா.
ஆ ஆ
அட பைத்தியக்காரன்,
யார் நானா?
சொல்லிவிட்டு வர மாட்டேன்.
என் பொண்டாட்டி சொல்லிவிட்டு தாங்க கூத்துக்கு வந்தேன்.
சனி பகவான விநாயகர் கேட்கிறார், அட பைத்தியக்கார சொல்லிவிட்டு வர மாட்டேன்.
ஆ ஆ
நீ வரணும்னு சொல்லி இருந்தீங்கன்னா தண்ணி கிண்ணி ஊத்திக்கிட்டு சுத்தமா இருந்திருப்பேன், நீ என்ன பிடிக்கலாம்.
ஆ ஆ
இப்ப நான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறேன் வந்து என்ன பிடிக்கிறேன் பிடிக்கிறேங்கிற, போயிட்டு நாளைக்கு வா போ அப்படின்னா.
ஆ ஆ
சரி நாளைக்கு வரட்டுமா? சரி போயிட்டு நாளைக்கு வா.
ஆ ஆ சரி.
ரெண்டு எட்டு வச்சான்.
ஆ ஆ ஆ ஆ
நல்லா நில்லு நில்லு, நான் மறந்துடுவேன், என் முதுகுல எழுதி வை. அப்ப இன்று போய் நாளை வா.
ஓ, இன்று போய் நாளை வா.
முதுகுல எழுதி வச்சிட்டார்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
மக்கிய நாள் வந்தார். என்னப்பானார்? உன்னை பிடிக்கதான் வந்தானா, இத படியினார். இன்று போய் நாளை வாண்ணா, போயிட்டு வா. இப்படியே இன்று போய் நாளை வா, இன்று போய் நாளை வா, இன்று போய் நாளை வா.
ஆ
சனி பகவான் தொடாத ஒரே தெய்வம் விநாயகர் தெய்வம்.
எஸ் சாமி.
அதனாலதான் எந்த ஆலயத்துக்கு போனாலும் முன்னால தொந்தி விநாயகரை கும்பிடணும்.
ஆ ஓ, முந்தி பிறந்தான் தொந்தி கணபதி.
ஒரு சோசியம் பார்க்குறோம், ஒரு சாமி கும்பிடுறோம், ஒரு பத் பன்னெண்டு நாளைக்கு விநாயகருக்கு தண்ணி ஊற்றி விளக்கு போடு அப்படிம்பாங்க.
ஆ ஆ ஆ ஆமா,
விநாயகர் அதாவது சனியனுக்கு மிஞ்சினவன் எவனுமே இல்லை.
எவனுமே கிடையாது.
அப்பேற்பட்ட சனியனையே டிமை கொடுத்தவர் விநாயகர்.
விநாயகர்.
அந்த விநாயகர் தொந்தி கணபதி பிறந்த நாள் விநாயகர் சதுர்த்துதி.
ஆ நாள். ஆ
இப்படிப்பட்ட பொன்னாள் இந்த திருநாள், இப்படிப்பட்ட பொன்னாளிலே இந்த திருநாளிலே யானை முகம் படைத்த விநாயகர்.
பொன்னாள். திருநாள். ஆ ஆ ஆ விநாயகர்.
அப்படிப்பட்ட விநாயகருக்கு அதாவது அபிஷேகம் செய்து பொங்கல் வைத்து அவல் கடலை சுண்டல் படைத்து மக்களுக்கு அன்னதானம் கொடுத்து விநாயகரை கொண்டாடி கொண்டிருக்காங்க.
ஆ ஆ ஆ ம் படைத்து கொடுத்து சரிங்க.
விநாயகர் அம்சத்தாலும் விநாயகர் அருளாலும் சென்ற விடமெல்லாம் சிறப்பு வாங்கி நோயற்ற வாழ்வு, பில்லி சூனியம் மந்திரம் தந்திரம் இடத்திட்டு வழிபோக்கு காத்து கருப்பு பேய் பிசாசு எதுவா இருந்தாலும் சரி, அந்த தொந்தி விநாயகருடைய பாதச்சிலை வச்சு அமுத்தி பஞ்சக்குடிய பாராக்குடியாக்கி ஏழைக்குடி எடுத்து வளர்த்தி நாட்டுக்கும் சீமைக்கும் நல்ல பேர் எடுத்து கொடுத்து வறுமையில் இருந்து வழிபட்டு பாலாறு செல்வம் பாக்கியத்தோடு வாழ வேண்டும் என்று தொந்தி விநாயகர் சமர்ப்பிக்கிறேன்.
ஆ அருளாலும் ஆ ஆ ஆ சரி. ஆ ஆ ஆ ஆ
மாதவா, என் பெயர் தர்மராஜன்.
சாமி. ஓ, உங்களுடைய பேரு தர்மராஜ மன்னன்.
என் தம்பி வீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன்.
பீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன்.
நாங்க அஞ்சு பஞ்ச பாண்டவர்.
ஓ, அஞ்சு பேருமே பஞ்ச பாண்டவர்.
பஞ்ச பாண்டவர்.
சரி.
எங்களை பெற்றவர் யாரு?
யாரு சாமி?
ம்.